முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறாவது திருநாமம் ராமா. உங்களுக்கு தெரியும், அதை எப்படி உச்சரிப்போம் என்றால் ராமாய நம ராமாய நம அப்படி என்றால் மனதிற்கு இனிமை தருகின்றவன், கண்ணுக்கு ஆனந்தத்தை தருகின்றவன். சத்ருக்குணன் என்று ஏன் குலகுரு பெயர் வைத்தார் என்றால், நம்மை சுற்றி சில சத்துருக்கள் எழுந்து கொண்டே இருக்கும். நம்முடைய இதயத்தில் தீங்கான செயல்கள், தீங்கான எண்ணங்கள், தேவையில்லாத சத்ரு குணமுடைய எண்ணங்கள் வருமல்லவா, அவற்றையெல்லாம் அடியோடு அழிக்கக்கூடிய ஆற்றலை வல்லமையை பொருந்தியவன் என்பதால் அவருக்கு சத்ருக்குணன் என்று பெயர் வைக்கின்றார். இந்த பூமி பந்தில் குருவாயூரப்பனை சிந்திப்பது ஆனந்தம், நாராயணம் படிப்பது ஆனந்தம். இன்னும் சொல்லப்போனால் கல்பாத்தி போன்ற நகரங்களில் அக்ரஹார தெருக்களில் அதிகாலை வேளையில் காசியில் பாதி கல்பாத்தியில் பாதி என்று புனித ஸ்நானம் செய்து அந்த தெருக்களில் மந்திரங்களைச் சொல்லி மலர் கொய்தி நாராயணனை சேவிப்பது ஆனந்தமோ ஆனந்தம். அந்த நாராயணனுடைய பெருமை பேசக்கூடிய விஷ்ணு சகஸ்ர நாமத்தினுடைய பெருமைகளை அவ்வப்போது நாம் சிந்தித்து வருகின்றோம். அதற்கு நமக்கு என்றைக்கும் கைகொடுத்து உறுதுணையாக உற்ற துணையாக துடுப்படுத்து தருகின்றவர் மருத்துவ பணியை விட மகேசன் பணி உயர்ந்தது என்று செய்து வரக்கூடிய டாக்டர் வெங்கடேஷ் அவர்களுடைய ஊவே வெங்கடேஷ் அவர்களுடைய ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். என் அன்புக்குரியவர்களே, முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறாவது திருநாமம் ராமா. உங்களுக்கு தெரியும், அதை எப்படி உச்சரிப்போம் என்றால் ராமாய நம ராமாய நம அப்படி என்றால் மனதிற்கு இனிமை தருகின்றவன், கண்ணுக்கு ஆனந்தத்தை தருகின்றவன், நமக்கு எப்போதும் இன்பத்தை சேர்க்கின்றவன் என்று பொருள். இந்த ராமாய நம என்கின்ற சொல்லுக்கான உண்மை பொருள் என்ன என்பதை உங்களுக்காக புட்டு புட்டு வைக்கப் போகின்றேன். இந்த மண்ணில் அயோத்தி மாநகரத்தில் ஆட்சி செய்த தசரதர் சக்கரவர்த்திக்கு நான்கு குழந்தைகள் உங்களுக்கு தெரியும். கோசலையின் மணிவயிற்றில் உதித்த மாணிக்கம் ராமர், கைகேயினுடைய மணிவயிற்றில் உதித்த முத்து பரதன், சுமத்திரையின் மணிவயிற்றில் உதித்தவர் லக்ஷ்மணனும் சத்ருக்குணனும் கோமேதகம். இந்த ராம லக்ஷ்மண பரத சத்ருக்குணருடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். குழந்தைகளை நம்முடைய பாரம்பரிய மரபுபடி தொட்டிலில் கட்டி அமர்த்தியிருக்கிறார்கள். தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த தூங்கா நகரத்து சத்தம் போல உறங்காமல் குரலெடுத்து அழத் தொடங்கிக் கொண்டே இருந்தது. தாயார் பணிவிடை செய்து பார்த்தார்கள், செவிலியர்கள் உதவி செய்தார்கள், தந்தை வந்து பார்த்தார், மருத்துவமணிகளும் ஓடி வந்து மருந்து கொடுத்து பார்த்தார்கள். குழந்தையினுடைய அழுகுரல் நின்னபாடில்லை. என்ன செய்வது என்று திகைத்து போய் நின்ற நேரத்திலே அவர்களுடைய குலகுரு அந்த பக்கம் வருகின்றார். அவர் சொன்னார், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? தொட்டிலை நீங்கள் எப்படி கட்டியிருக்கின்றீர்கள்?
ராம பாருங்கள், ராமன், பரதன், பிறகு லக்ஷ்மணன், சத்ருக்குணன், இது சரியா என்று கேட்டார். தசரத சக்கரவர்த்தி சொன்னார், ராமன் பிறந்தான், பிறகு பரதன் பிறந்தான், பிறகு லக்ஷ்மண சத்ருக்குணன் பிறந்தான். அந்த மரபுப்படி ராமன், பரத, லக்ஷ்மண, சத்ருக்குணன் என்றுதானே. அதற்கு அவர் சொன்னார், இல்லை இல்லை, ராமனுடைய நிழல் பற்று பிரிந்து விடாமல் இருக்கக்கூடியவன் லக்ஷ்மணன். எனவே ராம லக்ஷ்மண, பரதனுடைய கண்ணை இமைகாப்பது போல காத்தவன் சத்ருக்குணன், பரத சத்ருக்குணன் என்று தொட்டிலை மாற்றி போடுங்கள் என்றார். அப்படியே செய்தார்கள். அழுகை அரையாக குறைந்தது. நூறுன்னா ஐம்பது சதவீதம் குறைஞ்சது. மீதி ஐம்பது குறையவில்லை. திகைத்து போனார்கள். மீண்டும் குலகுரு சொன்னார், ஏன் நான்கு தொட்டில், இரண்டு தொட்டிலாக மாற்றுங்கள். ராமனிடத்தில் லக்ஷ்மணனையும் பரதனிடத்தில் சத்ருக்குணனையும் அமர்த்தி விடுங்கள், அழுகுரல் நின்றுவிடும் என்றார்கள். என்ன ஆச்சரியம், என்ன தாற்பயம்! ஒரு தாமரை பூ மலர்ந்ததைப் போல, ஒரு தாமரை மலர்ந்ததைப் போல இந்த குழந்தைகள் அழுகுரல் நின்று தொட்டிலில் ஒரே சிரிப்பு சத்தமாக மலர் மலர்ந்தது போல இருந்ததாக அங்கே வர்ணிக்கின்றார்கள். இந்த குருவிடத்தில் தசரத சக்கரவர்த்தி சொல்கின்றார்கள், குழந்தை பிறந்து நாட்களாகிவிட்டது, பெயர் சூட்ட வேண்டாமா என்று. நான் உங்கள் புரிதலுக்காக இந்த தொட்டிலில் பெயரை சொன்னேன். ஆனால் இது நடந்தது நான்கு ஐந்து நாட்களில். குழந்தை பிறந்து அரச வழக்கப்படி பதிமூன்றாவது நாள் பெயர் சூட்டுவதே மரபு. வந்தவர் தொட்டிலை பார்த்தார். அற்புதமாக வரிசையாக பெயர் சூட்டுகின்றார். சத்ருக்குணன், பரதன், லக்ஷ்மணன், ராமன், இப்படி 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 பெயர் சூட்டுகின்றார்கள். எப்படி? சத்ருக்குணன், பரதன், லக்ஷ்மணன், ராமன் என்று. இப்போது நீங்கள் சகசரநாமத்தினுடைய முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறாவது திருநாமம் ராமாய நம என்று சொல்கின்றோமே, அதற்கான பொருளை இங்குதான் நாம் உற்று நோக்க வேண்டும். சத்ருக்குணன் என்று ஏன் குலகுரு பெயர் வைத்தார் என்றால், நம்மை சுற்றி சில சத்துருக்கள் எழுந்து கொண்டே இருக்கும். நம்முடைய இதயத்தில் தீங்கான செயல்கள், தீங்கான எண்ணங்கள், தேவையில்லாத சத்ரு குணமுடைய எண்ணங்கள் வருமல்லவா? அவற்றையெல்லாம் அடியோடு அழிக்கக்கூடிய ஆற்றலை, வல்லமையை பொருந்தியவன் என்பதால் அவருக்கு சத்ருக்குணன் என்று பெயர் வைக்கின்றார். சத்ருக்குணனின் அருகிலே தொட்டிலில் இருந்தவன் பரதன் அல்லவா? பரதனுக்கு என்றை வைத்தார்கள் ஏன் தெரியுமா? எல்லாருடைய பாரத்தையும் தன் முதுகில் அவன் சுமந்ததால், அவனுக்கு பாரத்தை சுமந்ததால் பரதன் என்று பெயர் வைத்தார்கள். ராமனுக்கு பக்கத்திலே இப்பொழுது ஒரு தொட்டிலில் இரு பிள்ளையாக தூங்குகின்ற லக்ஷ்மணன், லக்ஷ்மியின் தன்மை, லக்ஷ்மியின் தன்மை என்றால் இங்கே பணிவிடை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நீங்கள் ராமகாதையிலே ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காகவே ஒரு பாத்திரம் படைக்கப்பட்டதாக கம்பன் காட்டினான் என்று சொன்னால் அது லக்ஷ்மணன். எனவே பணிவிடைக்குரிய லக்ஷ்மி தன்மையை பொருந்தியிருந்ததால் அவருக்கு லக்ஷ்மணன் என்கின்ற பெயரை சூட்டினார்கள். அடுத்து ராமன், அதாவது பார்ப்பவர் கண்களுக்கு ரம்யத்தை தருகின்றவன், சொல்கின்ற இதயங்களுக்கு மங்கள குணத்தை ஏற்படுத்துகின்றவன், மகிழ்ச்சியை பிறருக்கு தனதாக்கி கொண்டு துன்பத்தை தனதாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த மந்திரத்தை இயல்பிலேயே பெற்றவன் என்பதால் ராமா என்று சொன்னார்கள். எனவே ராமாய நம ராமாய நம என்றால் மறைந்திருந்தும் இன்பத்தை காண்கின்றவன், பிற மனங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றவன், துன்பத்தை தனதாக்கி கொண்டு இன்பத்தை பிறருக்கு கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்தியவன் ராமன். எனவே ராம லக்ஷ்மண பரத சத்ருக்குண என்று பெயர் சூட்டி குலகுரு எழுதுகின்றார். ராமாய நம ராமாய நம என்று அனுதினமும் சொன்னால் பார்ப்பவர் கண்களுக்கு நம்முடைய எண்ணத்தால் குளிர்ச்சியை நாம் தருவோம் என்கின்ற உயர்ந்த இலக்கை விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறாவது திருநாமம் ராமாய நம என்கின்ற ஆனந்தமாக பதிவு செய்கின்றது. சொல்வதும் ஆனந்தம், ராமாய நம கேட்பதும் ஆனந்தம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.